எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
திமுகவை இடைவிடாமல் சுத்து போடும் இடி. இந்தியாவிலே இங்கே தான் அதிகம். இடி சுத்து போட்டுச்சுன்னா ஒன்றும் செய்யாது, நாம் உச்சநீதிமன்றம் போய் எல்லாவற்றுக்கும் தடை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கின்ற ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் கடைசியில் அதிகாரத்தை புடுங்கிட்டு நடுத்தெருவில் நிற்க வச்சிருக்குதான் இடி. அதனால் இப்போ இடைக்கால தடை போட்டிருப்பது திமுகவுக்கு ஆறுதல் என்றாலும் ஆட்சியை இழக்க போகிறது உறுதி. அதற்கான வேலையை அதுக்கு பிறகுதான் இடி பார்க்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்தியாவிலே இங்கே தான் இடி அதிகமாக சுத்து போடுதா? அது மட்டும் இல்லை, இணையத்தில் இன்னொரு செய்தி வைரலாகி கொண்டு இருக்கிறது. அதை பேசக்கூடாது, தவிர்த்திடணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா நம்முடைய மத்திய நிதித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்த வேலை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நோக்கியும் சில கேள்விக்கணைகளை எழுப்பியிருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. இது வரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்தியாவிலே இங்கே தான் இடி ஆனது அதிகமாக சுத்து போடுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்கான வீடியோவை தரேன், நீங்களே பாருங்களேன்.
தமிழகத்தில் அதிகமாக இடி நடவடிக்கைகள் இருக்கிறது என்றால் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வருகிறது. தேர்தலை ஒட்டியான சோதனைகள் என்பதை நாங்கள் சொல்லவில்லை, மக்கள் அறிவார்கள்.
இதை பேசுறது யாரு? திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோவன். ஆனால் இந்தியாவிலே இங்கே தான் இடி அதிகமாக சுத்து போடுது. எதுக்கு சுத்து போடுதுன்னா தேர்தல் வருதான், அதனால் திமுக பேரை கெடுக்கணும் என்பதற்காக அதிகமாக சுத்து போடுதான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு இடத்துல காவல்துறையானது அதிகமாக வந்து சுத்து போடுதுன்னா அந்த இடத்துல குற்றச்சம்பவங்கள் அதிகமாக நடக்குது, இனி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் காவல்துறையானது அங்கே வந்து சுத்து போடும். அதே மாதிரி ஒரு இடத்துல இடி அதிகமாக வந்து சுத்து போடுதுன்னா அந்த இடத்துல தான் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்தத்தில் இங்கே வந்து இடி சுத்து போடுதுன்னா நிச்சயமாக நிறைய சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடக்குது அப்படின்றது உறுதியாகிறது. ஆனால் இதெல்லாம் எப்போது வெளியே வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இணையத்தில் ஒரு கருத்து உலாவுகிறது. இடியை சுதந்திரமாக செயல்பட பாஜக விட்டால் நிச்சயமாக இந்த முறை ரெய்ட்லேயே சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை வெளியே வந்திருக்கும். திமுக தலைமையும் சரி, திமுகவுடைய பெரும் புள்ளிகளும் சரி, இந்த இடி ரெய்டு மூலமாக நிலை குலைந்து விட்டார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் கனிமொழி அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் சந்தித்தது இன்னைக்கு திமுகவுக்கு ரிலீஃப் ஏற்படுத்தியிருக்கிறது உச்ச நீதிமன்றம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்கப்பா.
ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதியரசர் கேள்வி கேட்க கேட்க இடியினுடைய வழக்கறிஞர் வாய் திறந்து பதில் சொல்லவே இல்லையா. ஏன் மௌனித்து இருந்தாரு அப்படின்ற கேள்வியை கேட்குறாங்க. கடைசியில் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் உத்தரவெல்லாம் பிறப்பித்து விட்ட பிறகு நாங்கள் விரிவான பதிலளிக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னாராம். ஸோ பி ஆர் கவாய் அவர்கள் அமலாக்கத்துறை மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற பொழுது அந்த குற்றச்சாட்டுக்கு அடுக்கடுக்கான ஆதாரத்தை சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? அமலாக்கத்துறையுடைய வழக்கறிஞருக்கு இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது. அந்த வழக்குக்கான ஆவணங்களை அவர் கையில் கொண்டு போயிருக்கணும். ஆனால் ஏன் கொண்டு போல அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. ஏன் நீதிமன்றத்தில் அமைதி காத்தாரு? பிறகு வந்து நான் விரிவான விளக்கம் அளிக்கின்றேன் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? இப்போ விளக்கம் அளிச்சா என்ன? இப்போ யார் தடுத்தது அப்படின்ற கேள்வி எழுகிறது. ரெண்டாவது, கனிமொழி மற்றும் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய சந்திப்பை பற்றி பேசுகின்ற போது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, செங்கல் மீது இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியை குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்முடைய கனிமொழி அவர்கள் போயிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. செங்கல் மீது மூன்று சதவீத ஜிஎஸ்டி விதிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே ஆறு இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஐடிசி வந்து பதினாறு சதவீதம் இருக்குது, அது அஞ்சு சதவீதமாக குறைக்கணும் அப்படின்னு கனிமொழி அவர்கள் போயிட்டு நிர்மலா சீதாராமன் கிட்ட பேசினதாக சொல்கிறாங்க. ஏன்னா பல கோடி பேர் வந்து செங்கல் தொழில் செய்கிறாங்களாம். குறிப்பாக இந்தியா முழுவதுமே வந்து ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் சூளை வச்சு நடத்துகிறாங்களாம். அதனால் தொழில் முனைவோர்கள் பாதிப்படைகின்றார்கள். அதனால் ஜிஎஸ்டியை குறைக்கணும் அப்படின்னுட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் நம்ம கனிமொழி அவர்கள் சந்தித்தார்களாம். இப்போ சமூக வலைத்தளத்தில் என்ன கேள்வி கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, பாராளுமன்றம் நடந்தது இல்லையா, அந்த தருணத்தில் இவங்க கேள்வி எழுப்பியிருக்கலாமே, ஏன் தனியாக சந்தித்து இந்த வேண்டுகோளை வைக்கணும்? பாராளுமன்றத்திலே கேட்டிருந்தா பா கனிமொழி அவர்கள் பாருங்க, செங்கல் சூளை அதிபர்களுக்காக, செங்கல் சூளையில் வேலை செய்யக்கூடிய மக்களுக்காக அவங்களுடைய நலனுக்கு ஆதரவாக கேள்வி கேட்டிருக்காங்க, இத்தனை நாளும் இவ்வளோ ஜிஎஸ்டியா அப்படின்னு ஒட்டுமொத்த பார்லிமெண்ட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கும். ரெண்டாவது, இந்திய மக்கள் அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்களே, ஏன் தனித்து போய் சந்தித்து இந்த கோரிக்கையை வைக்கணும்? அது மட்டும் கிடையாது, செங்கல் மீது இன்னைக்கு மட்டுமா ஜிஎஸ்டி ஆறு சதவீதத்துக்கு மேலாக, அதுக்கப்புறம் ஐடிசி பதினாறு சதவீதத்துக்கு மேலே இருக்குது. அது பல ஆண்டு காலமாக இருக்குதுல்ல, அப்போதெல்லாம் கோரிக்கை வைக்காம ஏன் இப்போ மட்டும் கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. அது மட்டும் கிடையாது, ஜிஎஸ்டி என்பது நம்முடைய மத்திய ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் மட்டுமே வந்து நிர்ணயிக்க போகிறது கிடையாது. ஒட்டுமொத்த மாநில நிதி அமைச்சர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் கலந்து ஆலோசித்து ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் முடிவெடுக்க போகிறாங்க. அதனால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள்கிட்டயே கோரிக்கை வச்சிருக்கலாம். அடுத்த முறை நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஜிஎஸ்டி வரி தொடர்பான ஆலோசனை கூட்டத்தை கூட்டினாங்கன்னா அங்கே போய் செங்கலுக்கான ஜிஎஸ்டி வரியை குறைக்க சொல்லுங்க, சாமானிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியல அப்படின்னு நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்களை சந்தித்து செங்கலுக்கான ஜிஎஸ்டி குறைக்க சொன்ன அப்படின்னு கூட பேசி அதற்கான ஃபோட்டோவை போட்டிருக்கலாம். மொத்தத்தில் மாநிலத்தினுடைய நிதியமைச்சர்கள்லாம் ஒன்று சேர்ந்து மத்திய நிதியமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்கணும். எல்லாரும் கூடி தான் முடிவெடுக்கணும். அதனால் பாலு திமுக கிட்டையும் இருக்கிறது, ஆனால் நிர்மலா சீதாராமன் மட்டும்தான் ஜிஎஸ்டி குறைக்க முடியும் அப்படின்னு நேரடியாக அவங்க கிட்ட கோரிக்கை வைப்பது வேடிக்கையாக இருக்குது. ஒரு தொழில் முனைவோருக்கு கூட தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஜிஎஸ்டி எப்படி விதிக்கப்படுகிறது, ஜிஎஸ்டி எப்படி முடிவெடுக்கப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் நல்லாவே திமுகவுக்கு தெரியும். ஆனால் தனித்து சந்தித்து ஜிஎஸ்டி குறைக்க சொல்ல வேண்டுகோள் வைக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்குது அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. இது நான் கேட்கல, சமூக வலைத்தளத்திலே நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உச்ச நீதிமன்றத்தில் இந்த அமலாக்கத்துறைய ரெய்டு தொடர்பான வழக்கு விசாரணையை கோடை விடுமுறையினுடைய அமர்விலேயே எடுத்து விசாரிக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோ அவசியமா, என்ன அவசரம் இருக்கிறது அப்படின்ற கேள்வியும் எழுப்புறாங்க. ஏன்னா இந்த வீடியோவுக்கு அடுத்தது நீங்கள் வேற ஒரு வீடியோ பார்க்க போறீங்க. அந்த வீடியோவில் திமுக சார்ந்த மூத்த வழக்கறிஞர் நம்முடைய வில்சன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் மற்றும் லட்சுமி நரசிம்மன் கிட்ட வந்து வேறொரு வழக்கில் ஒரு கேள்வி எழுப்புவாங்க. இந்த வழக்கை நீங்கள் கோடை விடுமுறை அமர்விலே எடுத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? விசாரிக்கலன்னா என்ன, வானமே இடிஞ்சு கீழே விழுந்துடுமா? ஏன் கோடை விடுமுறையில் இது அவசர அவசரமாக விசாரிக்கிறீங்க, எங்களுக்கு பதிலளிப்பதுக்கு நேரமே கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு வழக்கில் ஆவேசமாக கேட்டிருப்பாங்க. அதே தான் இங்கே வந்து சுப்ரீம் கோர்ட்லேயும் வந்து நடுநிலையாளர்கள் கேட்குறாங்க, கோடை விடுமுறையில் அமலாக்கத்துறை ரெய்டை விசாரிக்க வேண்டிய அளவுக்கு என்ன அவசரம்? இந்த வழக்கை அமலாக்கத்துறைக்கு பதிலளிப்பதற்கு கால அவகாசம் கொடுக்காம, எதிர்த்தரப்பு பதிலளிக்க முடியாம திமுக தரப்பு மட்டும் வாதம் வைத்து விட்ட பிறகு அதிரடியாக தடை விதிக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் கேள்வி எழுப்புறாங்க. இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் தலைமை நீதிபதி அவர்கள் உணர்வார்கள், தெரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொண்டு இருப்பார்கள். தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கில் என்ன நடக்குது என்ற விஷயமானது எல்லாருக்கும் தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அமலாக்கத்துறையை பார்த்து அனைத்து எல்லைகளையும் கடந்து விட்டீர்கள், அனைத்து சட்ட விதிமுறைகளையும் மீறிவிட்டீர்கள், நீங்க மாநில சுயாட்சிக்கு எதிராக செயல்படுகின்றீர்கள், கூட்டாட்சி சத்துவத்தை கேள்விக்குறியாக்குகின்றீர்கள் அப்படின்னு கடுமையான விமர்சனம் வைக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்ற கேள்விதான் எல்லாரிடத்திலும் எழுகிறது. ஏன்னா அமலாக்கத்துறையுடைய வழக்கறிஞர் பதிலளித்து விட்ட பிறகு திமுகவுடைய பதிலை கேட்டுட்டு அதற்கு பிறகு வந்து இந்த தடையை விதித்திருக்கலாம். அதனால அமலாக்கத்துறைக்கு கால அவகாசம் கொடுத்து இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்கலாம். இப்போ அமலாக்கத்துறையினுடைய பதிலை கேட்பதற்கு கோடை விடுமுறைக்கு பிறகு வந்து நாம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை மாசத்துக்கு இந்த அமலாக்கத்துறையினுடைய வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க.
ஆனால் தடை விதிப்பதற்கு மட்டும் கோடை விடுமுறையில் இருக்கக்கூடிய அமர்வை பயன்படுத்தி இருக்கின்றார். இது எந்த அளவுக்கு நியாயமானது? அது மட்டும் கிடையாது, எல்லா சட்ட விதிமீறல்களையும் மீறிவிட்டார்கள் அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது என்ன சட்ட விதிமீறல்களை மீறிட்டாங்க அப்படின்றத வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் அவர்கள் சொல்லியிருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லை, இந்த எல்லையெல்லாம் நீங்கள் கடந்துட்டீங்க, எப்படி கடக்கலாம்? ஸோ இதெல்லாம் கடந்ததுனால மாநில கூட்டாட்சி தத்துவத்தை நீங்கள் மீறி இருக்கீங்க அப்படின்னு விளக்கமளித்திருக்கலாம். அதனால் திமுக சொன்னதை மட்டும் வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக தடை விதித்திருப்பது எல்லாத்துக்கும் ஏமாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி தடை விதிப்பது என்பது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் நிறுவனத்தில் போயிட்டு ரெய்டு நடத்திடுச்சு அப்படின்னு சொன்ன பிறகு இது சட்டவிரோதம் என அறிவிக்க வேண்டும் என்று திமுக சொன்ன பிறகு திமுக சொன்ன வாதத்தை ஏற்றுக்கொண்டு நீதியரசர்கள் அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு அதிரடியாக தடை விதித்தார்கள். பிறகு வழக்கை ஒத்தி வைத்தார்கள். பிறகு அமலாக்கத்துறையானது முழு விளக்கம் அளித்தது. பிறகு விளக்கம் அளித்த பிறகு ஒட்டுமொத்தமான தடையை நீக்கிட்டு அமலாக்கத்துறையானது அதிரடி காட்டலாம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே வந்து ஆரம்ப காலகட்டத்தில் திமுக வாதத்தை ஏற்றுக்கிட்டு தடைதான் விதித்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு அமலாக்கத்துறையானது புட்டு புட்டு வச்ச பிறகு, எப்பா வழக்கு விசாரணைக்கு தடையா, அதெல்லாம் நோப்பா, அவங்களுக்கு நீங்கள் ஒத்துழைத்துத்தான் ஆக வேண்டும்பா அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதே மாதிரி தான் திமுக தரப்பினுடைய வாதத்தை வாங்கிக்கிட்டு உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு தடை விதித்திருக்கின்றார்கள். ஜூலை மாதத்துக்கு பிறகு விரிவான பதிலளிக்கும் அமலாக்கத்துறை. அந்த பதிலை கேட்ட பிறகு மீண்டும் தடையானது விலகும். உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஏங்க யாரு ஊழல் பண்ணாங்களோ அவங்கள விசாரித்து அங்கே எவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்களோ அதை அம்பலப்படுத்திருக்கலாமே. நீங்கள் ஏங்க தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான ஒரு நிறுவனத்தில் போய் நீங்கள் சோதனை செய்கிறீங்க? ஒரு தனி மனிதன் செய்த தப்புக்கு ஒரு நிறுவனத்தில் போய் சோதனை செய்யலாமா? உங்களுக்கு என்ன அவசியம் வந்தது? கூட்டாட்சி தத்துவத்தையே கேள்வி எழுப்புறீங்களே அப்படின்னு வந்து நம்முடைய நீதியரசர் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு சிம்பிளான கேள்வி தான். எங்கள் ஊரில் ஒரு டாஸ்மார்க் கடை இருக்குது. அந்த டாஸ்மார்க்கில் ஒரு சேல்ஸ்மேனும் ஒரு சூப்பர்வைசரும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் லஞ்ச ஒழிப்புத்துறையானது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. ஏன்னா கணக்கில் வராத ஐம்பதாயிரமோ இல்லை ஒரு லட்சமோ வச்சுருப்பாங்க கடையில். அப்படி வச்சிருக்கின்ற பொழுது எப்படி ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் இங்கே இருக்குது, என்ன கணக்கு அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறையானது கேள்வி கேட்கும். பிறகு அதற்கு உரிய பதில் அளிப்பாங்க. ஸோ இந்த ஒரு லட்சம் ஐம்பதனாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கில் வராத பணத்தை ஒரு டாஸ்மார்க் கடையில் வச்சுருந்தாங்கன்னா அதற்காக அமலாக்கத்துறை அங்கே போகணுமா அப்படின்ற கேள்வி எழுது. ரெண்டாவது, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் வந்து ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் செஞ்சிருக்க முடியுமா?
இல்லை அந்த கடையினுடைய மொத்த ப்ராப்பர்ட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய் இருக்குமா? அப்போது ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்ததுக்குன்னா டாஸ்மாக் கடையில் வேலை பார்க்கின்ற சேல்ஸ்மேனோ சூப்பர்வைசரோ செஞ்சிருக்க போகிறதில்ல. ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளடிக்க வேண்டும் என்றால் பெரும் புள்ளிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்பிள் லாஜிக்கை கூட தெரிந்து கொள்ளாமல் நாற்பத்தி ரெண்டு தனித்தனி வழக்குகள் இருக்குது. அந்த நாற்பத்தி ரெண்டு தனித்தனி வழக்குகளையும் அமலாக்கத்துறை எடுத்து யார் தவறு செய்தார்களோ அவங்கள விசாரித்திருக்கலாமே, அவங்க மீது வழக்கு பதிந்து அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நாற்பத்தி ரெண்டு பேருடைய வழக்கையை ஒன்று சேர்த்து விசாரித்தால் கூட ஆயிரம் கோடி வந்திருக்காது. அது மட்டும் கிடையாது, இந்த நாற்பத்தி ரெண்டு எஃப்ஐஆர் மீது மாநில லஞ்ச ஒழிப்புத்துறையானது நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கின்ற போது நீங்கள் ஏன் அதில் போய் தலையிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த நாற்பத்தி ரெண்டு எஃப்ஐஆர் மீது நடவடிக்கை எடுத்திருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடவடிக்கை எடுக்கலை. அமலாக்கத்துறை வந்து விட்டது என்பதனால இந்த நாற்பத்தி ரெண்டு வழக்கையும் கைவிட்டு விட வேண்டும், விசாரித்தோம் ஆதாரம் கிடைக்கல. இரண்டாவது, இதில் ஐம்பதனாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அவ்வளவுதாங்க கணக்கில் வராத பணம் இருந்தது, இதற்கெல்லாம் கடைக்காரங்க கணக்காட்டிட்டாங்க, அதனால் பல வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. எப்போதும் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு மூல வழக்கு இருந்தால் அந்த வழக்கில் தான் போய் தன்னை இணைத்துக் கொள்ள முடியும். இந்த நாற்பத்தி ரெண்டு வழக்கு இருப்பதனால தான் இந்த நாற்பத்தி ரெண்டு வழக்கு அடிப்படையை வச்சு அமலாக்கத்துறையானது உள்ளே வந்தது. ஏன்னா அமலாக்கத்துறையுடைய சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்குது. ஒரு ரூபா ஒரு இடத்துல சட்டவிரோதமாக கைமாறினால் கூட அந்த இடத்துல போய் விசாரிக்கலாம் அப்படின்னு பிஎம்எல்ஏ சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வழிவகை செய்யப்பட்டிருக்குது. அதனால் என்னங்க குறைஞ்ச அமௌண்ட்டுக்கு வந்திருக்கீங்களே, ஏன் அது லஞ்ச ஒழிப்புத்துறையை பார்க்காதா அப்படின்னு கேட்பதெல்லாம் அபத்தம். அதனால் எந்த இடத்துல சட்டவிரோதமாக பணம் கைமாறி இருக்குதோ, எங்கே ஊழல் நடந்திருக்குதோ அந்த இடத்துல அமலாக்கத்துறை வரலாம். அதனால தான் இந்த நாற்பத்தி ரெண்டு மூல வழக்கு அடிப்படையை வச்சு அமலாக்கத்துறை வந்தது. பிறகு ஒரு புதிய வழக்கை போட்டது. ஏன்னா இந்த நாற்பத்தி ரெண்டு வழக்கின் அடிப்படையில் உள்ளே வந்து விசாரிக்கின்ற போது தான் ஆயிரம் கோடி ரூபாய் கொல்ல போகிறது தெரிஞ்சிருக்குது. ஸோ இப்படி ஏகப்பட்ட ஆதாரங்களை திரட்டி வைத்திருக்கிறது அமலாக்கத்துறை. இன்னொரு பார்வையும் வைக்கப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தில் திமுகவுக்கு எதிராக ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் கொடுத்திருந்தா இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் திமுக என்னவெல்லாம் மறைக்க முடியுமோ அத்தனையும் இந்த ஜூலை மாதத்துக்குள்ளாக தடை விதித்திருக்கக்கூடிய காலம் ஜூலை மாதத்துக்குள்ளாக மொத்தத்தையும் மறைச்சிட்டு இருப்பாங்க. அமலாக்கத்துறைக்கு எந்தவித ஆதாரமும் கிடைக்காது. அதனால் நாம கிட்ட இருக்கக்கூடிய சாட்சிகளையோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களையோ இந்த தடை விதிப்பதற்கு எதிராக வெளியே கொண்டு வந்து காட்டினோம்னா குற்றவாளிகள் உஷாராயிடுவாங்க. அதனால தான் நாங்கள் எழுத்துப்பூர்வமாக முழுமையான வாதத்தை வைக்கிறோம், நீங்கள் படித்து பார்த்துட்டு அதற்கு பிறகு தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது தள்ளி வச்சாலும் பரவாயில்ல, தடை விதித்தாலும் பரவாயில்ல, அமைதியாக இருந்தது. ஸோ இன்னும் தன்னிடம் இருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களையும் தொகுத்து கடைசியில் ஜூலை மாதத்தில் முழுமையான வாதத்தை வைக்கும். அந்த தருணத்தில் திமுகவில் பல முக்கிய புள்ளிகள் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்போ காப்பாற்றலாம்.
ஆனால் எல்லா தருணங்களையும் காப்பாற்ற மாட்டாங்க அப்படின்றது சமூக வலைத்தளத்தில் வரக்கூடிய கருத்து. இடி தமிழகத்தில் தான் அதிகமாக சுத்து போடுது. ஆனால் சுத்து போட்டால் சும்மா விடாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ நாம் இந்தியாவில் பல மாநிலத்தை பார்த்துருக்கோம். திமுகவையும் சுத்து போட்டுக்கிட்டே இருக்குது. என்ன பண்ண போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.